இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே திருச்சபை தூய யோவான் இயேசுடைய அப்போஸ்தலர் அவருடைய விழாவினை சிறப்பிக்கின்றது. யோவான் இயேசுவுக்கு மிக நெருங்கிய ஒரு சீடர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், இயேசு தன்னுடைய தாய் மரியாவை யோவானிடம் ஒப்படைத்தார். அவருக்கு தாயாக மட்டுமல்ல, மாறாக நமக்கும் தாயாக. காரணம் என்னவென்றால், யோவானுடைய நம்பிக்கை ஆழமானது. யோவானுடைய இருப்பு என்னவென்பது இயேசு முன்பே அறிந்திருந்தார். அந்த யோவான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது என்ன செய்கின்றார் என்றால், மகதல மரியா கல்லறைக்கு சென்று பார்த்துவிட்டு சீடர்களிடம் வந்து சொல்லுகின்றார், கல்லறை திறந்திருக்கிறது, இயேசு அங்கில்லை, இயேசு உயிர்த்து விட்டார். உடனடியாக பேதுருவும் யோவானும் ஓடி வருகின்றார்கள். அதாவது இந்த செய்தியை கேட்டவுடனே முதலாவது எண்ணம் என்னவென்றால் உண்மை என்ன என்று அறிந்து கொள்வது. ஆக உண்மையை தேடிச் செல்கின்றார்கள். அந்த உண்மை என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து. ஆக இயேசுவை தேடி அவர்கள் செல்லுகின்றார்கள். பேதுரு சற்று வயதானவர். ஆகவே அவர் மெல்ல மெதுவாக ஓடிச் செல்லுகின்றார். யோவான் இளைஞனாக இருந்ததால் வேகமாக ஓடிச் செல்லுகின்றார். ஆனால் சென்றவர் கல்லறைக்குள் செல்லவில்லை, வெளியே நின்று கொண்டிருக்கின்றார். பேதுருவுக்காக காத்து நிற்கின்றார். காரணம், பேதுரு அனுபவமிக்கவர். இயேசு அவரிடத்திலே இந்த பாறையின் மீது திருச்சபை கட்டுவேன் என்று அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்ற ஒரு மனிதர். அந்த மனிதருக்கு போதிய மரியாதை செலுத்த வேண்டும். ஆக அவர் முன்பு நான் சிறியவன் என்ற ஒரு உணர்வு அவருக்குள் இருந்ததால் அவர் பேதுருவை முன்பாக அனுமதிக்கின்றார். பேதுரு கல்லறைக்குள் சென்று பார்க்கின்றார். அதற்கு பிறகு யோவானும் சென்று பார்க்கின்றார். பார்த்தவுடனே இயேசு உண்மையிலேயே உயிர்த்து விட்டார் என்ற ஆழமான நம்பிக்கையை தனக்குள் விதைத்துக் கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற வார்த்தையை இந்த சீடர்கள், நாங்கள் அந்த வார்த்தையை கேட்டோம், நாங்கள் அந்த வார்த்தையோடு வாழ்ந்தோம், நாங்கள் அந்த வார்த்தையை எங்கள் கண்களால் பார்த்தோம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் அந்த வாக்கு, அதாவது உலகம் உண்டான பொழுது வாக்குகளால், வார்த்தையால் தான் உண்டானது.
பூமி உண்டாகட்டும், சூரியன் உண்டாகட்டும், நிலவு உண்டாகட்டும் என்ற வார்த்தை, அதான் வாக்கு. அந்த வாக்கு மனித அவதாரம் எடுக்கிறது, மனித உருவம் எடுக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அனுபவித்தோம், பார்த்தோம் என்று சீடர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த இயேசு கிறிஸ்து தான் இன்று நற்கருணையிலே நமக்காக வீற்றிருக்கின்றார். அந்த நற்கருணை நாதர் முன்பு திருப்பலியில் பங்கெடுக்கின்ற பொழுதாக இருக்கட்டும், அல்லது நற்கருணை சந்திக்கின்ற பொழுதாக இருக்கட்டும், ஆழமாக நம்புவோம். இதில் வீற்றிருப்பவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். நம்மை மீட்பதற்காக, இன்னும் நாம் அவரோடு வாழ்வதற்காக நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அதற்கான இடத்தையும் நமக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு நாம் நம்முடைய வாழ்வை பயணத்தை தொடர்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க இந்த நேரத்தில் வேண்டுவோம். என்றும் வாழும் பரலோக பிதாவே, இதோ இந்த நேரத்திலே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழவும், யோவான் போன்று நம்பிக்கை உள்ளவர்களாகவும், யோவான் போன்று உம்மீது மட்டுமே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக நீர் உயிர்த்தெழுந்திருக்கின்றீர். அந்த உயிர்த்த ஆண்டவர் நீர் எங்களுக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்றீர் என்ற நம்பிக்கையை நாங்கள் அடிப்படையாக கொண்டு வாழக்கூடியவர்களாகவும், அதுபோன்று எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நாங்கள் நம்பி வாழவும், எந்த தவறுகள் அவர்கள் செய்தாலும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய மனமாற்றத்தை நாங்கள் உணர்ந்து வாழ்ந்து, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை தேற்றுவது போன்று நாங்களும் ஒருவர் மற்றவரை தேற்றி அன்பு செய்து வாழ வேண்டிய ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.